ஒவ்வொரு மாதமும் 1 கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் newstn சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? தொடர்புக்கு 8072147276.
நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனல்ல வந்து வித்தியாசமான முறையில நம்ம கார்ல டிரைவ் பண்ணிக்கிட்டே இன்டர்வியூ எடுக்க போறோம். யார் நமக்கு சிறப்பு விருந்தினரா வந்திருக்காங்க அப்படின்னா, அணில் கூட்டத்துல இருந்து வந்திருக்க ஒரு முக்கியமான விர்ச்சுவல் வாரியர் தான். வாங்க நம்ம அவர்கிட்ட பேசலாம். வணக்கம் தம்பி. போதும் போதும் போதும்.
சொல்லுங்க.
எங்க எங்க போயிட்டு இருக்கீங்க?
நாங்க இப்ப பூத் கமிட்டிக்காக கோயம்புத்தூர் போயிட்டு இருக்கோம். கோயம்புத்தூர் நோக்கி கொங்கு மண்டலத்தில் எங்களுடைய காலை பதைக்க இந்த இடத்திலே ஒரு வீரமகன் ஒருத்தன் வந்து கொண்டிருக்கிறான் என்றால் அவர் புதுச்சேரி கழகத்தினுடைய தலைவர் அவராக மட்டுமே இருக்க முடியும் என்று எங்களுக்கு அந்த தமிழை ஊட்டி ஊட்டி வளர்த்த அவருக்காக நான் வந்து போயிட்டு இருக்கோம்க்கா.
அவர் தமிழ் ஊட்டி வளர்த்தாரா?
ம்.
சரி தம்பி, ஏன் எல்லா இடத்தையும் விட்டுட்டு கோயம்புத்தூர் ஏன் சூஸ் பண்ணிருக்கீங்க?
நாங்க கோயம்புத்தூரை சூஸ் பண்ணதுக்கு ஒரு முக்கியமான காரணம் இருக்கா. ஏன்னா அவர் அப்பவே கோயம்புத்தூரை வச்சு ஒரு வர்ணிச்சு ஒரு அழகான ஒரு வரிகள்ல ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறார் எங்க தலைவர்.
என்னது இது?
அதாவது கோயம்புத்தூர் மாப்பிள்ளைக்கு பொண்ணு கிடைச்சா கொங்கு தமிழிலே பாட்டு படிச்சா அப்படின்னு அப்பவே அவர் எழுதியிருக்காரு. அதுல அவர் அடுத்த வரி அந்த இடத்துல அந்த புத்தகத்தினுடைய அடுத்த வரியிலேயே அவர் என்ன சொல்றாரு பாருங்க. சிறுவாணி தண்ணிக்குள்ள தண்ணி குடிச்சா சோழி கிடைச்சதும் வரி நினைச்சா அப்பவே சொல்லியிருக்காரு. அப்ப அவர் நினைச்சிருக்காரு இந்த இடத்துல நாம் சங்கம் அமைப்போம் அப்படின்னு. அதுதான் இன்னைக்கு நடக்குதுக்கா.
சரி, அதெல்லாம் இருக்கட்டும். ஆண்டவருக்கும் உங்க தளபதிக்கும் சண்டை போல இருக்கு.
ம். யாருக்கா சொன்ன? அப்படிலாம் எதுவுமே இல்லையே, ஏன் சண்டை? இந்த மாதிரி நான் கேள்விப்பட்ட கழுகுக்கும் காக்காக்கும் சண்டை இல்லையேக்கா.
என்னப்பா இது புரியாம இருக்க? உங்க தளபதி என்ன சொன்னாரு?
ம்.
காதல் என்ற ஒன்று அது கடவுள் போல உணரத்தானே முடியும், உருவம் இல்லை அப்படின்னு பண்ணாரா?
ஆமா ஆமா, கரெக்டு தானே.
உடனே இவர் இருக்காரு ஆண்டவரு, காதல் உன்னியும் கடவுள் இல்லையடா, இந்த எழவு எல்லாம் ஹார்மோன் செய்யும் கலகம் தானடா அப்படின்னு பாடினாரு.
ஆ அக்கா, இது நான் யோசிக்கவே இல்லைக்கா. விர்ச்சுவல்ல இருந்து வாரியராக இருந்து இது யோசிக்கவே இல்லை. இப்போவே நான் என்ன பண்றேன், இவ்வளோ நாள் நம்ம டார்கெட்டை ஆமை ஃபேன் பேஜையும் கழுகு ஃபேன் பேஜையும் தான் உடைக்கிறது. இப்போ இவங்க ஃபேன் பேஜை உடைக்கிறேன்க்கா. நான் கண்டிப்பாக உடைக்கிறேன்க்கா.
சரிப்பா, நீங்க ஏதோ மும்மொழி ஆதரிக்கிறீங்களா எதிர்க்கிறீங்களா என்னது?
எங்க தலைவர் எதிர்ப்பு தான்க்கா. ஆனா அவர் பர்சனலா எங்களுக்கு அட்வைஸ் சொல்றாரு, நீ மொழி எல்லாமே கத்துக்கோ, இந்திய நாட்டு மொழி தான் இல்லை வெளில கூட நீ கத்துக்கோன்னு. அப்பவும் அவர் அதுக்காக ஒரு புத்தகம் எழுதுறாரு. அலபித்தி அப்பிபோ அலபித்தி அப்பிபோ அப்படின்னா என்ன அர்த்தம்? என்ன அர்த்தம்?
என்னது?
எங்கெல்லாம் ஒரு சமூகம் ஒடுக்கப்படுகிறதோ அங்கெல்லாம் என்னுடைய அநீதிக்கான குரல் வந்து இந்த இடத்துல எழும் அப்படின்னு அவர் அந்த இடத்துல அந்த அரபிக்ல அவர் சொல்லியிருக்காருக்கா. அந்த மாதிரி அது சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்ல, புது மொழியை கூட நீங்க உருவாக்கலாம், இந்த இருக்க மொழி தான் கத்துக்கணும்ல, புது மொழியை கூட நீங்க உருவாக்கி பண்ணலாம் அப்படின்றாரு.
அது எப்படி உருவாக்குனீங்க?
OMG பொண்ணு, ILB கண்ணு, அந்த மாதிரி ஒரு புது வார்த்தைகளை நீங்க உருவாக்கி மொழியை கண்டுபிடிங்கன்னு சொல்லியிருக்காருக்கா. அது நீங்க இப்போ நீங்க புது விஷயம் தெரிஞ்சுக்கிற நல்லதா இல்லையா?
நல்லது நல்லது.
அதுதான் அவங்க சொல்றாரு எங்களுக்கு.
சரி, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்ப்பா, ஃபோன் வருது.
புரியுதுங்களா? ம். பேசுங்க பேசுங்க.
ஹலோ, அம்மா இன்டர்வியூல இருக்கம்மா, சும்மா கல்யாணம் கல்யாணம்னு பேசிட்டு இருக்காதம்மா, டார்ச்சர் பண்ணாதம்மா, கொஞ்சம் ஃப்ரீயா விடுமா. ச்சே, ஒரே டிப்ரெஷன்ப்பா.
என்னாச்சுக்கா?
வீட்டுல ஒரே கல்யாணம் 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 பேச்சே எடுக்கிறாங்கப்பா. ச்சே.
இந்த மாதிரி தனிப்பட்ட நபர்கள் வாழ்க்கையில அவ்வளோ கஷ்டத்துல இருந்தா கூட அதுக்குமே அவர் ஒரு அழகான ஒரு புத்தகங்கள்ல ஒரு வழியை அவர் எழுதியிருக்கிறாருங்க எங்க தலைவர்.
என்ன
அவர் ஒண்ணு சொல்றாரு பாருங்க, வெண்ணிலா ஒன்னே ஒண்ணு, சூரியனும் ஒன்னே ஒண்ணு. அதுல 2 3லாம் கிடையாது, ஒன்னே ஒண்ணு. அந்த இடத்துல அழுத்தம் வச்சு ஆச்சரியக்குறி வைக்கிறாரு. அந்த மாதிரி இந்த 3 சேர்த்து சொல்ற பாருங்க, வெண்ணிலா ஒன்னே ஒண்ணு, சூரியனும் ஒன்னே ஒண்ணு, வாழ்க்கையும் ஒன்னே ஒண்ணு, வாழ்ந்து பாரமா. இப்போ உங்களுக்கு வாழ்க்கைன்றது ஒண்ணுதாங்க, நீ அதுலதான் வாழ முடியும், புரியுதுங்களா? அதைத்தான் அவர் அழகா அந்த இடத்துல சூப்பரா வந்து மென்ஷன் பண்றாரு.
தம்பி எதையாவது பேசாதப்பா, சும்மா வெயில் வேற சுள்ளுன்னு அடிக்குது, எரிச்சலா.
இதே புத்தகத்திலேயே அவர் இந்த வெயில் சம்பந்தமாவும் ஒரு இருக்கு. என்ன தெரியுங்களா? அட கோடை ஒரு காலம், அட குளிர் வாடை ஒரு காலம். அதுவும் அந்த இடத்துல நீங்க சொல்றாரு, வாழ்க்கை தரும் ஞானம். இந்த ஞானத்தை யார் புரிஞ்சுக்க முடியும்? உங்களுக்கு குளிர்காலம் ஒண்ணுதான், டிசம்பர் மாசம் தான் வரும். மறுபடியும் மே மாசம் வருமா? வராது. அது அப்பவே அவர் அதை ரிசர்ச் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி குளிர் வாடை காலம், அந்த மாதிரி அழகா நீங்க வந்து பார்த்து அதை ஒரு ஞானமா இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதெல்லாம் நீங்க வந்து அனுபவிக்கணும்க்கா. இதெல்லாம் எங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டாரு. இப்ப எங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சா முடிஞ்சு எல்லாமே. ம் ம்
சரி தம்பி, ஆசிரியர்கள் போராட்டம்லாம் இப்ப ரொம்ப அதிகமா போயிட்டு இருக்கு, அவங்களோட கோரிக்கைகளும் அதிகமா இருக்கே, இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
ம் இதெல்லாம் அவர் கொரோனாக்கு அந்த டைம்லேயே கணிச்சிட்டாரு, இந்த ஆசிரியர் போராட்டம் வேலைக்கு ஆகாது, இவங்க இப்படிதான் பண்ணுவாங்கன்னு. அப்போவே அங்கேயும் அப்பயே ஒரு ஷார்ட்ல ஒரு புத்தகம் போடுறாரு, வாத்தி கம்மிங் அப்படின்னு. என்னை பிடிச்சவன் கோடி பேர் வெளியே இருக்கான் அப்படின்னு அவர் எதுக்கு சொல்றாருன்னா, நான் வந்தா உங்களுடைய பிரச்சனையை தீர்த்துருவேன், கோடி பேர் வெளியே இருக்கான், ஓட்டு போட்டால் நான் முடிச்சிட்டேன் அப்படின்னு அப்போவே அவர் அந்த இடத்துல அவர் போட்டார்.
ம்.
அதனால வந்து வந்தாலே நாங்கள் அடுத்த ஒரு மாசத்துல எல்லா பிரச்சனையும் முடிச்சிருவோம். அதனால நீங்க நினைக்கிற மாதிரி இல்லை.
ம்.
ம்.
சரி, இவ்வளவு பேச்சு பேசுறீங்களே, ஆனா அம்மாவை பார்த்தா நீங்க பயப்படுவீங்க போல இருக்கே.
அம்மாவுக்கு பயப்படாதவங்க யாருங்க இருக்கா? அம்மானா பிடிக்கும்ல. ம்.
தம்பி உங்க அம்மாவை கேட்கலான்னு, அந்த அம்மா இல்லை, அவங்கள கேட்கிறோம்.
ஆ. ஜெயலலிதா அம்மா. இல்ல அவங்கள பார்த்து அது அது வேற வழி இல்ல.
ஆ.
அந்த டைம்ல இருந்த யாரோ ஒரு அணில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, தலைவர் பக்கத்துல போய் இப்பதான் நீங்க அரசியலுக்கு வரணும், கரெக்டான நேரம்னு எவனோ பத்த வச்சுக்கிட்டு இருக்கான்.
ம்.
அதுவும் அவர் உண்மைன்னு நினைச்சு டைம் டு லீடுன்னு போட்டாரு.
ம்.
டைம் டு லீடுன்னு போடுறியான்னு அம்மா கொஞ்சம் ஈகோவாகி டைம் டு லீடுல கண்ணா டைம் டு ஹைடுன்னு உட்கார வச்சிட்டாங்க.
ம். ம்.
அப்புறம் கெஞ்சி கிஞ்சி கூத்தாடி கொடநாடு போய் மன்னிப்பு கேட்டு படத்தை ஒரு வழியாக ரிலீஸ் பண்ணி அப்படி இப்படின்னு ஏற்கனவே அந்த பேரே தளபதி ஒரு மாதிரி இரிட்டேட்டு, அதில் டைம் டு லீடு வேறையான்னா அப்புறம் முடிஞ்சுச்சு.
ம். ம்.
ஆனால் அவர் அதுக்கெல்லாம் வந்து இதில் அப்போவே அவர் என்ன பண்ணிருக்காருன்னா அந்த காலகட்டத்திலேயே மறைமுகமாக சொல்கிறாரு, நான் அடித்தா தாங்க மாட்டேன், 4 மாதம் தூங்க மாட்டேன், 4 வருஷத்தை தான் அவர் சுருக்கி 4 மாதங்கிறாரு.
அப்போவே அவர் வந்து வேற மாதிரி, புரியுதுங்களா? அதெல்லாம் பயந்தாரு கீந்தாருலாம் நீங்க சும்மா கதை கட்டாதீங்க.
சரி, பெண்களை பத்தின பார்வை உங்களுக்கு உங்க கட்சியினருக்கு எப்படி இருக்கு?
கலாச்சாரத்தை பின்பற்றணுன்றது தெளிவா இருக்காருங்க. ஏன்னா அவர் எழுதின அந்த இன்னொரு ஒரு புத்தகத்துல கூட ஜிமிக்கி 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 பொண்ணு, அது என்னன்னா ஜிமிக்கி தான் நம்மளுடைய பாரம்பரியம், அதை வந்து ஒரு பெண் அணிஞ்சிட்டு வந்தா அழகா இருக்கும் அப்படிங்கிற. புடவைகள்ல கூட நீங்க வந்து பெரிய கன்னடா புடவை அப்படிலாம் போகல, கண்டாங்கி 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 அதுதான் வருது பாருங்க. அந்த உணர்வு யாருக்கு உள்ள இருக்கோ அவங்களால மட்டும் தான் இப்படி சிந்திக்க முடியும். அதான்.
சரி தம்பி, நீங்கெல்லாம் உங்க தளபதியை பார்த்து வளர்ந்துட்டு இருக்கீங்க, முன்னேறீங்க. உங்க தளபதி யாரை பார்த்து வளர்ந்தாரு?
நீங்க இது தப்பான கேள்விக்கா. அவரு யாரை பார்த்தியும் வளரல, யாரோட உதவியினாலையும் உள்ள வரல, எதுவும் கிடையாது. தன்னை மட்டுமே ரோல் மாடலா எடுத்து தன்னை மட்டுமே வளர்த்து தன்னை மட்டுமே நினைச்சிட்டு வந்திருக்காரு. புரியுதுங்களா? அவர் யாரையும் நம்பி கிடையாது. அவருக்கான இலக்கை அவர் நோக்கி ஓடுறாரு. சீரியஸா நீங்க ஸ்டேஜ்ல எல்லாம் சொல்லுவார்ல, அடுத்த சூப்பர் ஸ்டார் நான் தான் அப்படி இப்படின்லாம் அவர் சொல்லலாம். இன்னைக்கு சூப்பர் ஸ்டாரே அவர் மிரள விடுறாருன்னா அவர் எப்பேற்பட்ட ஆளா இருப்பாருன்னு பாருங்க. அதனால அவர் யாரை பார்த்தையும் வளரலக்கா.
அப்படியா தம்பி? இதோ என்கிட்ட ஒரு ஆடியோ ஒண்ணு இருக்கு, அதை கேளு தம்பி.
சார், ஒரு பண்ணு கொடுங்க. தம்பி, நான் எங்கேயோ பாத்துருக்கிறேனே. அது அடிக்கடி டிவி பேப்பர் எல்லாம் பாத்துருப்பீங்க. நான் ஒரு சினிமா நடிகன் சார். சினிமா ஸ்டாரா? ஆமா, சூப்பர் ஸ்டார் ரஜினியோட சிஷ்யன், புரட்சி கலைஞர் விஜயகாந்தோட தம்பி.
காதல் போரில் கஜினிதா, இவன் பார்த்தா சின்ன ரஜினிதா.
ஏய், இவன் கிட்ட விட்டனா கண்ணாமண்ணான்னு செலவு பண்ணுவான். பட்ஜெட் மேட்டர் பாஷா கிட்ட விடு.
யா பாஷா. ஏய் ஏண்டா இவனை கூப்பிட்டேன் அப்படியா வந்தான்? அப்படி எல்லாம் வரணும்னா தமிழ்நாட்டுல ஒரே ஒருத்தருக்கு தாண்டா தகுதி இருக்கு.
உனக்கு ஆஞ்சநேயரை பிடிக்கும், எனக்கு பாபாவை பிடிக்கும். இப்போ நம்ம தலைவர் எம்ஜிஆருக்கு பேரனா பிறக்கணும், இல்ல நம்ம ரஜினி சாருக்கு பையனா பிறக்கணும்னு நாம ஆசைப்படலாம். ஆனா ஆசைப்பட்டது நடக்கிறது நம்ம கையில இல்லையே.
அண்ணாமலை தம்பி இங்கு ஆட வந்தேன்டா.
கை விளையாடுது கன்ல எப்படி?
எத்தனை ரஜினி படம் பார்த்திருக்கிறோம்.
அப்போ கனாதான் பிடிக்குமே, இப்போ மெலடியும் பிடிக்குதே.
சரி தம்பி, உங்க கட்சிக்குள்ள ஒண்ணு மண்ணா பழகுனவங்களுக்குள்ளேயே கோஷ்டி பூசெல்லாம் வந்துருச்சுன்னா எப்படி அதை சமாளிப்பீங்க?
சூப்பரா கேட்டீங்கக்கா. அவரு கட்சி ஆரம்பிக்கும் முன்னாடியே இது யோசிச்சுட்டாரு. இயல்பா ஒரு கட்சின்னு ஆரம்பிச்சிட்டா ஒரு ஸ்கூலு கிளாஸு வேலைலாம் வந்துட்டா ரெண்டு கோஷ்டி வரும். ஒருவேளை கட்சியில வந்துச்சுன்னா என்ன பண்றோம்? ஒண்ணுக்கு ஒன்றா பழகிட்டோம், மாமா மச்சான் பேசிட்டோம், தளபதி அண்ணன்லாம் பேசிட்டோம்னா அப்போ அங்க ஒரு வார்த்தையை வச்சிருக்காரு. கொஞ்சம் சோகமா வச்சுட்டு, நீயா பேசியது என் அன்பே, அது அங்க அந்த உருகிரும். எவ்வளவு துரோகம் பண்ணாலும் உருகி திரும்ப உள்ள வந்துருவாங்க. அப்பவே அதை வச்சிருக்காரு.
அது கட்சின்னு இருந்தா இப்படிலாம் நடக்கதானே செய்யும், அதை கண்டுக்காதீங்க, ஃப்ரீயா விடுங்க. இந்த இப்ப இலங்கை பிரச்சனை எல்லாம் இருக்குல்ல, அது எப்படி நீங்க பாக்குறீங்க?
நீங்க இதை பத்தி சொல்லவே சொல்லாதீங்க, இது எல்லாருக்குமே தெரியும். இதுக்கெல்லாம் எப்போ முடிச்சிட்டாங்க, பாட்டுக்கிட்டலாம் எழுதி அதுக்கு நடிச்சு மேல போயிருச்சு. வங்கக்கடல் எல்ல நான் சிங்கம் பெத்த புள்ள, சீரி பாயு என்ன நீ சீண்டி பார்க்காத. புரியுதுங்களா? வங்கக்கடல் எல்ல எனக்கு, சிங்கம் பெத்த புள்ள நானு, என்னை சீண்டி பார்க்காத அப்படின்னு அப்பவே சொல்றாரு. அதாவது சிங்களர்களுக்கு இங்க இருந்து சிங்கப்பத்த புள்ள நானுங்கிறாரு. அவ்வளோ தெறிக்க விட்டுருக்காருன்னா நீங்க சாதாரணமான ஆளா நீங்க நினைச்சு கூடாது.
சரி தம்பி, இவ்வளவு நேரம் சிரிச்சா போச்சு ரவுண்ட்ல நல்லா பெர்ஃபார்ம் பண்ணீங்க. இடம் வந்துருச்சு, இறங்குங்க.
சிரிச்சா போச்சு ரவுண்டா? நம்ம சீரியஸா எவ்வளவு அழகா பேசிக்கிட்டு இருக்கோம்.